Yeah, good evening students. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குவார்டர் லீவ்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே, சரி. அடுத்து தீபாவளி லீவ் வேற வருது. ஸோ இருந்தாலும் கண்டினியூஸாக லீவ் இருந்தாலும் நம்ம படிக்க வேண்டிய ஒர்க்கை நம்ம கரெக்டாக படிக்கணும். ஓகேவாடா? சரி, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவோட ஃபர்ஸ்ட் சாப்டர் பேர் என்னன்னா நம்பர்ஸ், தமிழ்ல எண்கள்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு நம்ம கான்செப்ட் குள்ள போறதுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு புது விஷயம் தெரிஞ்சுக்கிறோமா? ஸோ அது என்னன்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாமா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிக்சர் காமிக்கிறேன். ஸோ அதை நீங்க யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியுதான்னு பாருங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது யாருன்னு சொல்லி தெரியுதா? இவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? உங்க யாரு என்னன்னு சொல்லி யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க பார்ப்போம். ட்ரை பண்றீங்களா? பாப்போமா, யார் எதுவும் ட்ரை பண்ணியிருந்திருக்காங்க? சரி, ஆக்சுவலி நானே சொல்றேன். இவங்க பேர் என்ன அப்படின்னா சரோஜினி நாயுடு மேம். சரியா? ஸோ இவங்களை பத்தி யாருக்காவது ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சா சொல்லலாம், இல்லாட்டின்னா நானே சொல்றேன். ஆக்சுவலி இவங்களுக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. அந்த பேர் என்ன அப்படின்னா நைட்டிங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேரை வச்சது யாரு? எதுக்கு இவங்களுக்கு இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா யாருக்காவது ஏதாவது தெரியுமா? சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கீங்க, என்ன மென்ஷன் பண்ணிருக்கீங்கன்னு பாப்போமா? ஸ்டூடெண்ட்ஸ், யா சூப்பர், கரெக்டா ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. Yeah good, thank you. Yeah, so இவங்க பேர் என்னன்னா சரோஜினி நாயுடு. இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ஆக்சுவலி நைட்டிங்கல்னு சொல்லிட்டு. இவங்களை பத்தின விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க கவிதை எழுதுறதுல, தேசபக்தி பாடல்கள் எழுதுறதுல, கவிதைனா லைக் அ பொயட்ரி அந்த மாதிரி எழுதுறதுல ரொம்ப புலமையானவங்க. சரியா? இவங்களுக்கு இந்த பேரை வச்சது யாருன்னா நம்மளோட மகாத்மா காந்தி தாத்தா தான் இவங்களுக்கு இந்த பேரை வச்சாங்க. ஓகேவா? ஸோ இவங்களோட இவ்வளவு திறமையா இருக்காங்கன்றதுனால. ஸோ இன்னும் இவங்களை பத்தி நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கலாம். நம்மளோட பேட்ரியாட்டிசம் சாங்ஸ் எல்லாம் எழுதுறது, அதுக்குரிய கவிதை எழுதுறதுல எல்லாம் ரொம்ப டேலண்டடான பர்சன். ஓகேவா? சரி, மொத மொத நைட்டிங்கலோட எப்படி சொல்றது அவார்டு விருது எப்ப கொடுத்தாங்கன்னா நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட்ல நைன்டீன் செவன்டி த்ரீ. ஓகேவா? ஸோ எதுக்கு டீச்சர் இதை இப்ப சொல்றீங்கன்னா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நம்ம அடுத்த கிளாஸ்ல கண்டினியூ பண்ணணும்ல. ஸோ அதுல ரெண்டு கொஸ்டின் கேட்க போறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா நைன்டீன் செவன்டி த்ரீல தான் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த நைட்டிங்கல் விருது அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கினது யாரு, அவங்க பேர் என்ன, இப்ப லேட்டஸ்டா யாரு வாங்கியிருக்காங்களா, அவங்களோட பேர் என்ன, முடிஞ்சா இயரும் சேர்த்து சொல்லுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டு வரீங்களா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிப்போமா? ஓகே, இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாமா?
சரி, இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில புது விஷயங்கள் படிச்சிருப்போம். ஓகேவா? சோ அந்த புது விஷயங்கள் என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி இது ரிலேட்டடா என்ன படிச்சோன்றதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. சோ அது என்னன்னு பாத்துருவோமா? எஸ். சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த நம்பர் ஒரு நம்பர் வச்சுக்கோங்களேன். இப்ப ரெண்டு அப்படின்னா, இப்ப இந்த ரெண்டை எப்படின்னா ரெண்டு ரெண்டா பிரிக்கிறோம்னு வச்சுக்கோ. ஒன் டூ ரெண்டு டாட்டா வச்சுக்கிறோம். இப்ப மூணு அப்படின்னா இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த ரெண்டு டாட்டும் ஒரு பேர்ல நிக்கும். இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி கூட போட்டிருக்கலாம். மிச்சம் ஒண்ணை வந்து இப்படி போடுவோம். புரிஞ்சுச்சா? இப்போ ஒரு நாலு அப்படின்னா எப்படி போடணும்? இங்க ஒரு பேரிங், இங்க ஒரு பேரிங். ஓகேவா? போட முடியுமா? இப்ப அஞ்சு அப்படின்னா எப்படி போடுவோம்? ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் பேரிங், செகண்டு, சரியா? அடுத்தது என்ன வரும்னா தனியா வந்து நிக்கும். ஓகேவா? சோ இந்த இதுல இப்போ நீங்க சொல்லுங்க, இப்ப இந்த மூணுன்ற இந்த நம்பருக்கு ஒன்னே ஒண்ணு இப்படி தனியா நிக்குதா? இங்க அதே மாதிரி அஞ்சுன்ற நம்பருக்கு இங்க ஒரு தனியா இருக்கா? சோ இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, முத நம்ம ஆட் நம்பர்ஸ்னா என்ன, இதுல எதெல்லாம் ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்லுங்க. யாருக்காவது ஏதாவது தெரியுமா? ஆட் நம்பர்ஸ்னா என்ன? ஒன் சொல்லுங்க பாப்போம். ஸ்டார்ட் பண்ணி விடவா? ஸ்டார்டிங் ட்ரபிளா? ஆட் நம்பர்ஸ்னா எப்படிமா இருக்கும்? ஆட் நம்பர்ஸ்னா ஒத்தப்படை, சரியா? ஒற்றை எண்கள்னு சொல்லுவோம். ஆட் நம்பர்ஸ் எப்பயுமே எப்படி இருக்கும்னா ஒன் த்ரீ ஃபைவ் செவன் இப்படி போகும். சரியா? சரியாம்மா? சோ இந்த இதை ஏன் ஆட் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, இப்படி எழுதும் போது ஒரு சிங்கிள் நம்பர் நிக்குதா? அதே மாதிரி இங்க பேர் பண்ணி பார்க்கும்போது டூ டூவா பேரிங் போடும்போது இங்க ஒரு சிங்கிள் நம்பர்ஸ் வருதா? சோ இப்படியே வரும். ஓகேவா? சோ அதனாலதான் இதுக்கு வந்து ஆட் நம்பர்ஸ்ன்னு சொல்றாங்க. அடுத்து ஈவன் நம்பர்ஸ் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, மல்டிபிள்ஸ் ஆஃப் டூவா இருக்கும்டா கண்ணா. சரியா? சோ டூ ஃபோர் சிக்ஸ் அந்த மாதிரி வரும். வேற என்ன வரும் டீச்சர்ஸ் அப்படின்னா, ஆ உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். டூ ஃபோர் சிக்ஸ்ன்றதை இப்ப ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து என்னென்னலாம் வரும்ன்றதை நான் டீட்டெயில்டா உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஆட் நம்பர்ஸ்னா என்ன, ஈவன் நம்பர்ஸ்னா என்னன்றதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் படிக்கிறோம்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஓகே, இந்த ஆட் நம்பர்ஸ் அண்ட் ஈவன் நம்பர்ஸ்க்கு கண்டிஷன் வேற எதுவும் இருக்கானா? எஸ். அதை எப்படிப்பா கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதோட யூனிட் டிஜிட். யூனிட் டிஜிட்னா அதோட ஒன்றாவது ஸ்தானம். இப்போ ஒரு நம்பர் ஒன்னு ரெண்டு மூணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு சின்ன நம்பர் எடுத்துக்கிறேன், பன்னெண்டு. ஸோ இது ஒன்று, இது பத்து, கரெக்டா? ஒன்ஸ் பிளேஸ், இது டென்ஸ் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த யூனிட் டிஜிட்ல, சரியா? ஸோ இந்த யூனிட் டிஜிட்ல எப்படியெல்லாம் முடிஞ்சோ அது ஆட் நம்பர்ஸ், எப்படியெல்லாம் முடிஞ்சோ அது ஈவன் நம்பர்ஸ்ன்னு சொல்லி கண்டிஷன் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஆட் நம்பர்ஸ்க்கு பார்ப்போம். ஆட் நம்பர்ஸோட கண்டிஷன் என்ன அப்படின்னா, One, three, five, seven and nine. சரியா? இப்படியே போகும். ஸோ இப்படி இருந்தா யூனிட் டிஜிட்ல இந்த மாதிரி முடிஞ்சா அதுக்கு பேரு ஆட் நம்பர்ஸ். ஈவன் நம்பர்ஸ் அப்படின்னா இப்ப நம்ம கொடுத்துருக்கிறது டுவெல்னு கொடுத்துருக்கோம். இது ஆட் நம்பருக்கு எக்ஸாம்பிளா ஈவன் நம்பருக்கு எக்ஸாம்பிளா நீங்களே சொல்லுங்க. டூ, ஃபோர், சிக்ஸ், எயிட் இப்படி போகும். எயிட்டுக்கு அப்புறம் என்ன நம்பர் டீச்சர் வரும் அப்படின்னா டென்னு வருமா? ஸோ இந்த டென்ல யூனிட் டிஜிட் என்னமா? ஜீரோ. ஸோ அதனாலதான் இங்க நான் ஸ்டார்டிங் வந்து ஜீரோவை இங்க எடுத்தோடனே போடாம உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக போட்டேன். இது உங்களுக்கு டக்குன்னு என்ன சொல்லுவீங்க? ஈவன் நம்பர்ஸ்னா two, four, six, eight, ten teachers அப்படின்வீங்க. சரியா? ஸோ டென் சொல்லும் போது இது இப்ப நான் என்ன சொன்னேன்? யூனிட் டிஜிட் இங்க என்னவா இருக்கு? ஜீரோவா? ஸோ அப்ப இதை இங்க முன்னாடி போட்டுக்கிட்டா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஓகேவா? ஸோ ஆட் நம்பர்ஸோட யூனிட் டிஜிட் என்னவா இருக்கும்? ஒன், த்ரீ, ஃபைவ், செவன் அப்படின்ற மாதிரி முடியும். ஈவன் நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னா zero, two, four, six, eight அந்த மாதிரி முடிஞ்சா அது ஆட் நம்பர்ஸா ஈவன் நம்பரா இருக்கும். இப்ப twelve is an odd number or even number? Students யாராவது ட்ரை பண்றீங்களா? Twelve is an odd number or even number, இந்த ரெண்டு கண்டிஷனை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க. இதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், இருந்தாலும் ஜஸ்ட் ஞாபகப்படுத்துறதுக்கு லைக் ரீகேப்சுலேஷன். ஓகேவா? ஸோ யூனிட் டிஜிட் என்ன இருக்கு பாருங்க. இங்க யூனிட் டிஜிட் வந்து டூ. ஸோ இந்த டூ எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப இது எந்த குரூப்ல வருது? Even numbers. ஓகேவா? கொஞ்சம் புரியுதா? சரி, ஓகே. அடுத்து பண்ணலாமா? ஓகே. ஸோ அடுத்து என்னடா படிச்சிருப்பீங்க? இங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஐடியாஸ் இருக்கா? இப்ப ஒரு ஹோல் நம்பர்ஸ் வச்சுக்கோங்களேன். ஹோல் நம்பர்ஸ் அப்படின்னா தமிழ்ல என்னப்பா சொல்லுவோம் அப்படின்னா முழு எண்கள். சரியா? தமிழ்ல முழு எண்கள் ரெண்டுலயுமே உங்களுக்கு சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முழு எண்கள்னா எப்படி இருக்கும்? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. கரெக்டா? நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஹோல் நம்பர்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். நான் எழுதுறது கரெக்டா? என்ன வரணும்? இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேரு நேச்சுரல் நம்பர்ஸ். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹோல் நம்பர்ஸ் என்ன பண்ணும்? ஜீரோ போட்டு எழுதணும். ஸோ எப்பயும் போல நம்ம கடகடன்னு ஒன் டூ த்ரீல போடக்கூடாது. சரியா குட்டர்ஸ்? உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக தான் இடையில ஹோல்ட் பண்ண யாராவது சொல்வீங்களான்னு சொல்லி பார்த்தேன். யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலடா. ஏமா எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? என்னடே? சரி, ஓகே. ஸோ இந்த ஹோல் நம்பர்ஸ்ல அப்படி நம்ம எழுதுறோமா? இப்ப எழுதும் போது பாருங்களேன், இதை இப்ப நம்ம என்ன நம்பர் சொன்னோம் சொல்லி பாருங்க. எங்க சொல்லுங்க? இதை ஈவன் நம்பர் சொன்னோம், இதுவும் ஈவன் நம்பர், இது ஈவன் நம்பர். ஓகேவா? ஸோ இதையும் ஈவன் நம்பர். ஓகேவாடா? சரி, இடையில உள்ள இந்த நம்பர்லாம் என்ன நம்பர்? பாக்ஸ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண.
So one three five seven இந்த மாதிரி போற நம்பர்ஸ் எல்லாமே என்ன நம்பர்ஸ்ன்னு சொல்லுவோம்? Odd numbers. அப்ப ஹோல் நம்பர்ஸ்ல எடுத்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஆட் நம்பர்ஸும் ஈவன் நம்பர்ஸும் அடுத்தடுத்து தொடர்ச்சியா இருக்கு, லைக் ஆல்டர்னேட்டிவா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சொல்றது புரியுதா? ஏன்னா ஒன் மார்க் கொஸ்டின்ல கேட்க சான்சஸ் இருக்கு. சரியாம்மா? ஸோ அதனால கவனமா செய்யுங்க. சரியா? ஓகே. ஸோ இது எல்லாமே லோயர் கிளாஸ்ல நம்ம படிச்ச விஷயங்களை ரீகேப்சுலேட் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? சரி, அடுத்து என்னப்பா இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க புது விஷயம் என்னன்னா ஃபேக்டர்ஸ். இது நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்களா, படிக்கலையா? யோசிச்சு சொல்லுங்க. ஃபேக்டர்ஸ் தமிழ்ல என்ன சொல்லுவோம்? காரணிகள். அப்படின்னா என்னப்பா? ஏதேனும் தெரியுமா? காரணிகள் அப்படின்னா என்ன, எப்படி கண்டுபிடிப்போம்? இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருக்கோமா? சரி, ஏதாவது ஐடியா இருக்கா? சரி, ஏதாவது ஒரு நம்பர் நீங்களே செலக்ட் பண்ணுங்களேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு நம்பர் செலக்ட் பண்ணுங்க. Students, can you or shall I try பண்றீங்களா? சரி, இப்போ ஒரு நம்பர் எட்டுன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த எட்டை எப்படியெல்லாம் எழுதுனா, வாய்ப்பாடு சொல்லி எழுதும் போது எப்படியெல்லாம் எழுதலாம் சொல்லுங்க. ஓர் எட்ட எட்டு. Okay, one eight are eight. அடுத்து என்னமா வரும்? டூ ஃபோர் ஆர் எயிட்டு. அப்ப இந்த எயிட்டை எழுதுறதுக்கு எப்படி எழுதலாம்? ஒன், இதை எப்படி எழுதலாமா? இங்க ஒன்னை ஸ்டார்டிங்லயும் எண்டிங்லயும் போட்டுக்கோ எயிட்டை. அடுத்து டூ ஃபோர். அப்ப இந்த எழுதுறோம்ல எந்த நம்பராலலாம் மீதியின்றி வகுப்படுதோ, இப்ப எட்டுன்ற நம்பரை இங்க கொடுத்திருக்க நம்பரால வகுத்து பார்த்துருவோமா? செக் பண்ணிடுவோம். எயிட் டிவைடட் பை ஒன். இல்லாட்டினா உங்களுக்கு எந்த டிவிஷன்ல வேணுமோ அந்த டிவிஷன்ல கூட போட்டுருங்க, தப்பே கிடையாது. இங்க குயிக்கா செஞ்சிருவோமா? இந்த இதை வச்சு போட்டுருவோமா? ஒன் எயிட் ஆர் எயிட். அப்ப லீவ்ஸ் ரிமைண்டர் ஜீரோ. அடுத்து எயிட்டை டூவால டிவைட் பண்ணுங்க. Four two are eight. Remainder என்ன வருது? ஜீரோ. அடுத்து என்ன நம்பர் இருக்கு? ஃபோரால டிவைட் பண்ணுவோமா? டூ ஃபோர் ஆர்னாலும் எயிட் தான். சரியா? லீவ்ஸ் ரிமைண்டர் ஜீரோ. அடுத்து எயிட்டை எயிட்டால் டிவைட் பண்ணும். One eight are eight. So அப்ப எல்லா கேஸ்லயுமே என்ன வந்துருச்சு? லீவ்ஸ் ரிமைண்டர் ஜீரோ. அப்படின்னா என்ன அர்த்தம்னா மீதி இன்றி வகுப்படும். மீதி இன்றி வகுப்படும். டீச்சர் ஜீரோ இருக்கு, அப்ப அது மீதியா அப்படின்னா பூஜ்ஜியத்துக்கு வந்து என்ன சொல்லுவோம்? மதிப்பு இல்லைன்னு சொல்லுவோமா? சோ மீதி இன்றி வகுப்படும். இதுல இவே அதர் தான் ஜீரோவா இருந்தாதான் நம்ம அதை சொல்லணும். சரியா? So leaves a remainder zero அப்படின்னா மீதி ஜீரோவா இருக்கணும். சோ அப்படி வர மாதிரி எழுதுற இந்த நம்பர்களை தான் காரணின்னு சொல்லுவோம். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோமா? இப்போ ஒரு டுவெண்ட்டின்னு வச்சுக்குவோமே. டுவெண்ட்டி எப்படிமா எழுதுவீங்க? ஒன் டேபிள்ல இருந்து சொல்லுங்க. ஒன் டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி. இங்க வந்து வரிசையா டேபிள்ஸ் எழுதுங்க. அடுத்து டூ டேபிள் சொல்லுங்க. டூ டென்ஸ் ஆர் டுவெண்ட்டி. அடுத்து என்ன சொல்லலாம்? த்ரீ டேபிள்ல வருமா? செக் பண்ணிடுவோமா? சரி, இப்ப எழுதிட்டு கூட செக் பண்ணுவோம். அடுத்து ஃபோர் டேபிள் சொல்லுங்க. Four five are twenty. So அதுக்கப்புறம் என்ன வரும்? சிக்ஸ் செவன் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இங்க ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துட்றேன். சரியா? அதுக்கப்புறம் இதை அப்படியே ரிவர்ஸ்லயும் எழுதலாம். ஓகேவாடா? ஸோ இதை ரிவர்ஸ்லயும் எழுதலாம். இருந்தாலும் இப்ப இதோட ஃபேக்டர்ஸ் என்னன்னா ஒன்னு டுவெண்ட்டி இப்படி எழுதி பாருங்க. அப்பதான் இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
சரியா? Next two ten four five, அவ்வளோதான். ஸோ செக் பண்ணிடுவோமா? ஸோ இதுல ஏதாவது ரேண்டமா நீங்களே ஒன்று செலக்ட் பண்ணுங்க. The choice is yours. உங்களுக்கு எந்த நம்பர் வேணுமோ அந்த நம்பர் செலக்ட் பண்ணுங்க. அதை வச்சு நான் இப்போ செக் பண்ணி காமிக்கிறேன். என்ன எடுப்போம்? ரேண்டமா ஒரு டூ எடுப்போமா? Ten two are twenty. Remainder என்ன வந்துருச்சு? மீதி ஜீரோ. அப்ப இது இதோட காரணிகள். புரிஞ்சாடா? ஓகேவா? இப்ப ஃபைவ் கூட எடுத்துக்கிறோமே. டுவெண்ட்டியை ஃபைவ் ஆல டிவைட் பண்ணா four five are twenty. So இங்கேயும் ரிமைண்டர் என்ன வந்துருச்சு? மீதி ஜீரோ. அப்ப இது எல்லாமே என்னது? இதோட காரணிகள். ஓகேவா? சரி, இந்த காரணிகள்ல அடுத்து நம்ம படிக்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். பிரைம் நம்பரா எடுக்கணும். இப்ப நான் எட்டு எடுத்தேன், இருபது எடுத்தேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் மூணு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மூணோ இல்ல பதிமூணு கூட எடுத்துக்கோங்க. இப்ப பதிமூணு எப்படிப்பா பிரிக்கலாம்னா, ஒன் தேர்ட்டீன் ஜார் தேர்ட்டீன், ஓர் பதிமூணு பதிமூணு. அப்ப பதிமூணு என்ன நம்பர்மா? எங்க யோசிச்சு சொல்லுங்க. Which is divisible by, இது எதால டிவைட் ஆகும்? இப்ப தேர்ட்டீன் ஒன்ஸ் ஆர் தேர்ட்டீன், கரெக்டா? Which is divisible by, அப்ப என்ன சொல்லணும்? பிரைம் நம்பர்ஸ்க்கு என்ன சொல்லணும்னா, which is divisible by one and itself. அப்படின்னா என்னன்னா, கொடுத்திருக்க நம்பரு ஒன்னாலையும் தன்னாலையும், இந்த தன்னால அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றேன்னா அந்த பர்டிகுலர் நம்பரால தான் டிவைட் ஆகும். A number which is divisible by one and itself is called prime numbers. சரியாடாமா? ஓகேவா? சோ ஒன்னாலையும் தன்னாலையும் தான் வகுப்படும். சரிது புரியுதா? அதை தவிர மீதி உள்ள நம்பர்ஸ் எல்லாம் எப்படி எழுதுவோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லடா? சோ கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ல என்ன சொல்லணும்? காரணிகள்லாம் என்ன சொல்லணும்? மீதியின்றி வகுப்படும். மீதி என்னவா இருக்கணும்? ஜீரோவா தான் இருக்கணும். சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்கோம்? அடுத்து என்ன பார்த்தோம்? வேற என்ன பார்த்தோம் சொல்லுங்க பாப்போம். ட்ரை பண்ணுங்களேன். சோ ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும்தான் அந்த பிரைம் நம்பர்ஸ் வந்து என்னவாகும்? டிவைட் ஆகும்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, அடுத்த கான்செப்ட் என்னப்பா அப்படின்னா, யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் இருக்கா? இப்ப காரணியில ஒரு முக்கியமான ஒரு வேர்டு சொல்லணும், அதையும் நான் சேர்த்து சொல்லிடுறேன். சரியா? மொதல் இங்கிலீஷ்ல என்ன கண்டிஷன்றதை உங்களுக்கு நான் ரீட் பண்ணிடுறேன். Every factor is a given number is less than or equal to that number. அப்படின்னா என்னப்பா அர்த்தம் அப்படின்னா, ஒரு எண்ணை ஒவ்வொரு காரணியும் பிரிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மதிப்புக்கு குறைவாக, இப்ப உனக்கு எயிட்டே போட்டுக்கிறேன், ஒன் எயிட் ஆர் எயிட்டு, ஒன்னு எட்டா இருக்கணும், இல்ல எட்டுக்கு கம்மியா இருக்கிற நம்பர்ஸ் தான் இதோட காரணிகளா வரும்னு அர்த்தம். சரியாம்மா? இப்ப இன்னொரு நம்பர் எடுத்துக்கோங்களேன். இப்ப டுவெல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு காரணிகளுக்கும் மடங்குக்கும் வித்தியாசம் தெரியணும். இப்ப என்ன செஞ்சோம்? ஒன்னு ஒன் டுவெல் ஜார் டுவெல். அடுத்து என்ன போட்டோம்? டூ six are twelve, அடுத்து த்ரீ ஃபோர்ஸ் are twelve. இப்போ நான் என்னம்மா சொன்னேன்? அந்த கொடுத்துருக்க நம்பர் ஒன்னா இருக்கணும், இல்ல சாரி கொடுத்துருக்க நம்பர் அதற்கு சமமாவோ இல்ல அதை விட கம்மியா இருக்கிறதுக்கு தான் காரணிகளா இருக்கும். புரிஞ்சிச்சா? சோ மடங்குகளோட வார்த்தையோட மீனிங் வேற, காரணிகளோட மீனிங் வேற. சரியாம்மா? திருப்பி சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. எந்த ஒரு எண்ணையும் காரணியா எழுத முடியுமானா எழுத முடியும். சோ எப்படி இருக்கும்னா அந்த எண், அந்த எண்ணை கொடுத்துருக்க நம்பர் அதுவும் அதுக்கு சமமாவோ இல்ல அதை விட கம்மியாவா தான் இருக்கும். சரியா? சோ இதே கான்செப்டை இப்ப உங்களுக்கு மடங்குகள்னு சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். சோ மடங்குகள் அப்படின்னா என்னப்பா அப்படின்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்? மல்டிபிள்ஸ். உங்களுக்கு தமிழ்லயும் இங்கிலீஷ்லயும் மாத்தி சொல்லி கொடுக்குறேன் ஸ்டூடெண்ட்ஸ். சரியா? சோ அப்பதான் இன்னும் கொஞ்சம் நல்லா கான்செப்ட் புரியும். சோ மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட்னு வச்சுக்கோமே. மல்டிபிள்ஸ் ஆஃப் எயிட் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? எட்டோட மடங்குகள் எட்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்கப்பா. ஓரெட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, இப்படியே போகுமா? இப்ப எப்படி இருக்கு? எட்டு எட்டை விட அதிகமான நம்பர்கள் வந்தா அது பேரு மடங்குகள். எட்டு எட்டை விட கம்மியான நம்பர் வந்தா அதுக்கு பேரு காரணிகள். ஓகேவா? இப்ப பன்னெண்டு சொல்லுங்க. மல்டிபிள்ஸ் ஆஃப் டுவெல். ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஈரு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, நாலு பன்னெண்டு நாற்பத்தெட்டு. அப்ப மடங்குகள்னா என்னது? அந்த நம்பரோ இல்ல அதை விட அதிகமா இருந்தா அதுக்கு பேரு மடங்குகள்னு சொல்லுவோம். இங்க அந்த நம்பர் இல்ல அதை விட கம்மியா இருக்கிற நம்பர்கள் வந்தா அதுக்கு பேரு காரணிகள்னு சொல்லுவோம். சோ முக்கியமான கான்செப்ட் மடங்குகள் காரணிகளோட கான்செப்ட் தெரிஞ்சுக்கிருவோம். சரிடாமா? சரி. சோ இது வரைக்கும் குட்டி குட்டி புது விஷயங்கள் படிச்சோம். ஓகே, இப்ப நான் எதுக்கு டீச்சர் இந்த பிரைம் நம்பர்ஸ் இந்த நம்பர்ஸ் எல்லாம் படிக்கிறேன் அப்படின்னா, நம்மளோட லாக்கர் கீ சிஸ்டம் இருக்கா, மூவிஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். இப்போ இப்ப யூஸ்வலா நீங்க ஒரு இப்படிதான் உங்க பாக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாக்ஸ்ல இங்க குட்டியூண்டா ஒரு பாஸ்வேர்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. வேணும்னே நம்பர் செட் பண்ணிக்கிட்டு நீங்க அதை ரொட்டேட் பண்ணுவீங்கல்ல. சோ அதை எதுக்கு யூஸ் பண்றோம்? இப்ப குட்டி குட்டி பாக்ஸஸ்ல எல்லாம் வருதுல்ல, கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும் அந்த பாக்ஸ். உங்களோட பென்சில் பவுச் மாதிரி அந்த பாக்ஸஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி இருக்கும்? அதே மாதிரி மூவிஸ்ல என்ன செய்யறாங்க, லாக்கர் கீயை போட்டு லாக் பண்ணி வச்சுறாங்க. யாருக்காவது அந்த பாஸ்வேர்டு தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்களே, அந்த பாஸ்வேர்டு எப்படி இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கும் நம்மளோட மேக்ஸுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குன்னா எஸ் இருக்கு. அடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்ப்போம். ஏன்னா முதல் பேசிக் படிச்சுக்கிருவோம். ஓகேவாடா? சரி, ஓகே. அடுத்து படிக்க போற புது விஷயம் என்னன்னா, இப்ப இந்த பிரைம் நம்பர்ஸ் இதெல்லாம் சொல்றோமே, இந்த பிரைம் நம்பர்ஸ் எல்லாம் எப்படிப்பா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, எஸ், ஸோ ஒரு சில பேசிக் கான்செப்ட்ஸ் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காமிக்கிறேன். ஸோ பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். பாத்துடலாமா? யா, இங்க பாருங்கப்பா, என்னப்பா கொடுத்திருக்கேன்? ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் இருக்கா? எஸ், ரைட். இந்த பாக்ஸ்ல என்னப்பா செஞ்சிருக்காங்க? யாருக்காவது ஐடியா இருக்கா? சரி, இது வந்து நல்லா பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு. மா இந்த ஹரிசாண்டல் லைன் வந்து என்னது ரோ, வெர்டிக்கல் லைனுக்கு வந்து காலம், நிர் தமிழ்ல வந்து நிரல் நிறைன்னு சொல்லி சொல்லுவோம். மொத்தம் என்ன இருக்குன்னா ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் எழுதியிருக்காங்கப்பா. இந்த ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கிற விஷயங்கள்ல எப்படிப்பா இந்த பிரைம் நம்பர்ஸ் நம்ம கண்டுபிடிக்கிறது? எதுவும் ஐடியாஸ் இருக்குன்னா எஸ். சரியா? சோ இந்த மெத்தடை யாரு கண்டுபிடிச்சா, இவருக்கு பேர் என்ன, இவர் எந்த நாட்டுக்காரர், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல கண்டிப்பா. எஸ், இந்த மெத்தடுக்கு பேர் என்னன்னா எரோட்டோத்தனஸ் மெத்தடுன்னு சொல்லுவோம். இந்த கண்டுபிடிச்ச பர்சன் நேமுமே அதுதான். சரியா? அவர் பேர்ல அந்த மெத்தடையும் வச்சிருக்காரு. இவர் எந்த நாட்டுக்காரர் சேர்ந்தவர்னா கிரேக் நாட்டுக்காரர். சரிடா, ஓகேவா? சோ இது எப்படி செய்யலாம்னு இப்ப பாத்துடலாமா? உங்க புக்கை நீங்க ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம படிச்சது எல்லாமே ஏன் ரீகேப்சுலேஷன், லைட்டா கொஞ்சோட இன்ட்ரடக்ஷனும் நம்ம பார்த்திருக்கோம். சோ ப்ரொசீஜர் சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்னு இருக்கா? இந்த ஒன்னுன்ற நம்பர் என்னம்மா அப்படின்னா which is neither prime nor composite. சரியா? சோ நெய்தர் பிரைம் நார் காம்போசிட்னா உங்களுக்கு என்ன தெரியும்? பேசிக் தெரியுமா? நெய்தர் பிரைம் நார் காம்போசிட்னா என்னது? இது பகு எண்லயும் வராது, பகா எண்லயும் வராது. இது வந்து லைக் ஒரு யூனிக்கான நம்பர்ஸ். சரியா? சோ அதனால ஒன்னை விட்டுட்டு you can move on to that number two. Two வந்து என்ன நம்பர் அப்படின்னா two is a only even prime number. இரட்டைப்படையில இருக்கிற ஒரே பகா எண் ரெண்டுன்னு சொல்லி படிச்சிருப்போம். ஓகேவா? சோ அதை எப்படி படிக்கணும் இப்போ ஒவ்வொன்றா பாத்துடலாமா? ஓகே, இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன இது? ஆஹ் ஒன்ன கிராஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏமா அப்படின்னா இங்க பாருங்க ரீசன் கொடுத்துருங்க. One is not a prime number. நம்ம இப்ப எதை தான் கண்டுபிடிக்க போறோம்? பிரைம் நம்பர் தான் கண்டுபிடிக்கணும். சோ அதுக்குரிய ஸ்டெப்ஸ் தான் இப்ப ஃபாலோ பண்ண போறோம். செய்யலாமா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அடுத்து என்னது? ஸ்டெப் டூ என்னமா? டூ எடுத்துக்கிறோம். சரி, டூல என்னமா கொடுத்துருக்காங்க? உங்க புக்ல இந்த பாக்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்கடா, அதை தான் இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். So two is a only even prime number சொல்லணும். அடுத்து என்னப்பா செய்யணும்னா இந்த மல்டிபிள்ஸ் ஆஃப் டூ அப்படின்னா ரெண்டு, பாருங்க நாலு ஆறு எட்டு பத்து, அதை ஃபுல்லா கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. புக்ல என்ன இருக்கோ அதே தான் இங்கேயும் நான் சொல்றேன். சரியா? பட் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லித்தரேன். ஓகேவா? அப்பாடா, என்னப்பா மூணாவது ஸ்டெப் வந்தோடனே பாக்ஸ்ல இவ்ளோ கட் ஆயிருக்குன்னு சொல்லி தோணுதா? இங்க பாருங்களேன், இவ்ளோ பாக்ஸஸ் கட் பண்ணிட்டோன்ட்டு. சரி, இதே மாதிரி கண்டினியூ பண்ணலாமா? ஓகே. சோ மல்டிபிள்ஸ் ஆஃப் டூவா ரெண்டு அப்படின்றத ஃபுல்லா கேன்சல் பண்ணியாச்சு. மல்டிபிள்ஸ் ஆஃப் டூனா என்னமா அர்த்தம்? ரெண்டின் மடங்கு ஃபுல்லா கேன்சல் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்து நம்பர் மூணா இப்ப கன்சிடர் பண்ணுவோமா? ஓகே, மூணுக்கு ஒரு பாக்ஸ் சர்க்கிள் போடணுமா? ஓகே, சர்க்கிள் போட்டாச்சு. அடுத்து என்னமா பண்ணணும்? Two three is a prime number. இங்க பிரைம் நம்பர் எல்லாமே இப்ப நான் சர்க்கிள் பண்ணிட்டு இருக்கேன்டா, உங்களுக்கு சொல்றது புரியும் நினைக்கிறேன். அடுத்து என்ன செய்யணும்? Which is divisible by one and itself. Prime number என்னது? Which is divisible by one and itself. அப்ப எதெல்லாம் நான் எடுத்து விடணும்? மூணினோட மடங்குகள், that is multiples of three இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே நான் கேன்சல் பண்ணணும். ஸோ செஞ்சிருவோமா? யா, அப்ப எவ்வளவு விஷயங்கள் கேன்சல் ஆகுது பார்த்திருக்கீங்களா?
ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்கிரீன் ஷேர் பண்றது. ஒரு செகண்ட் இருங்க. யா, ஸோ எவ்வளோ நம்பர்ஸ் கேன்சல் ஆயிருக்குன்னு தெரியுதா? சரிம்மா. ஸோ அப்ப two is a even prime number, three வந்து ஒரு பிரைம் நம்பர். அடுத்து என்னம்மா பண்ணணும்? ஃபைவ் கிட்ட போடலாமா? போடலாமா போகக்கூடாதா? போய் பார்த்துருவோம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் நம்ம அடுத்த ஸ்டெப்பு ஃபைவ் போறோம்ப்பா. ஃபைவ் என்ன number? Yeah, it is a prime number. அடுத்து என்ன செய்வோம்? ஒரு பிரைம் நம்பர்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதோட மல்டிபிள்ஸ் ஆஃப் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணணுமா? ஸோ அதோட மல்டிபிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாமா? இப்ப பாத்துடலாமா? யா, பாத்தீங்களா? அதுலயும் பாதி பாதியா கேன்சல் ஆயிடுச்சு நிறைய நம்பர்ஸ். ஓகேப்பா, அடுத்து என்ன பண்ணணும்? சிக்ஸை ஏற்கனவே நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்டா. அதனால அடுத்து உள்ள நம்பர் என்னது? செவன். ஸோ அதனால move on to the seven. Ah okay, seven is a prime number. Prime நம்பர்னா என்ன அர்த்தம் தமிழ்ல? பகா எண். சரி, செவன் வந்து போட்டாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன் எல்லாமே கேன்சல் பண்ணும். பட் ஏற்கனவே இங்க பாருங்க, seven one are seven, seven two are fourteen. ஆ போட்டு கேன்சல் பண்ணிருக்கேன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்கா இது கேன்சல் ஆயிரும். சரியா? என்னன்ற ரீசன் நம்ம அடுத்தடுத்து படிக்கும் போது தான் புரியும். இந்த ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்லயே உங்களுக்கு டீட்டெயில்டா புரியாதுடா. ஜஸ்ட் பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ. அடுத்து நம்ம இந்த சாப்டர் முடிக்கிறதுக்குள்ள நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மீதி எயிட் நைன் டென் எல்லாமே கேன்சல் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நான் இப்போ லெவன் கிட்ட போ மூவ் ஆன் பண்ணணும். சரிம்மா, என்னம்மா பண்ணியாச்சு? மல்டிபிள்ஸ் ஆஃப் செவன் ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்து வந்து என்னம்மா போகணும் அப்படின்னா eleven is a prime number or நாட்மா? பார்த்து சொல்லுங்க. Yeah, eleven is a prime number. So இது மாதிரி நம்ம இப்படி கலெக்ஷன்ஸ் கேன்சல் பண்ண பண்ண இங்க ஆக்சுவலி ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா ஒரே கலர்ல கேன்சல் பண்ணியிருக்காங்க. நீங்க வீட்டுல அழகா பாக்ஸ் போட்டு பொறுமையா கலர் ஷேட் பண்ணி கூட ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி செஞ்சு பாருங்க. அப்ப இதுல இவ்வளோ விஷயங்கள் நம்ம கேன்சல் பண்ணிருக்கோம், எத்தனை நம்பர்ஸ் கேன்சல் பண்ணிருக்கோம் அப்படின்றதுக்கு பதிலா நமக்கு கேள்வி என்ன? பிரைம் நம்பர்ஸ் எதுன்னு தான் கொஷின். ஸோ அதனால இங்க சர்க்கிள் போட்ட எல்லாமே பிரைம் நம்பர்ஸ். ஸோ கட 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 கடன்னு அதை கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் எத்தனை பிரைம் நம்பர்ஸ் இருக்கும்? நீங்க ட்ரை பண்றீங்களா? நீங்க ட்ரை பண்றீங்களா? நான் ட்ரை பண்ணவா? நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணுங்க. புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு வச்சுட்டு ஒரு ஹிண்டோட ட்ரை பண்ணுங்க. ஸோ அப்போ மொத்தம் எத்தனை பிரைம் நம்பர்ஸ் இருக்கும்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பிரைம் நம்பர்ஸ் இருக்கும்டா. சரியா? ஸோ இதை ஹோம்ஒர்க் மாதிரி செக் பண்ணுங்க. புக்ல கொடுத்தது ரைட்டான நம்ம என்ன செஞ்சிடலாம்? கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிராஸ் செக் பண்ணிக்கலாமா? ஓகேடா. சரி, அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா ஃபைவ்னு ஒரு நம்பர் இருக்கா? ஃபைவ் அப்படின்னு இருக்கா? Five, ten, fifteen, twenty. So multiples of five அப்படியே எழுதிட்டு போகும்போது இங்க மீதி எல்லாமே என்னவா இருக்கும்? ஸோ இங்க என் யூனிட் டிஜிட் இங்க நல்லா பாருங்க. So unit digit is end with the five. சரியா? ஸோ அதுதான் என்ன நம்பரா இருக்கும்? Prime number. ஓகேவா? இது அஞ்சு, இந்த ஒரே ஒரு நம்பர் தான்ப்பா பிரைம் நம்பர். உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது.
பிரைம் நம்பர்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்? பகாயன். சரியா? பகாயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? உங்களுக்கு டவுட் வரும், ஏன் மேம் பிப்டீன் வந்து யூனிட் டிஜிட் அஞ்சுல தானே இருக்கு, அப்ப இது பிரைம் நம்பர் கிடையாதுன்னா என்ன எழுதலாம்? ஒன். இது சொல்லுங்க, ரீசன் சொல்லுங்க. இதுக்கு எப்படி எழுதுவோம்? One fifteens are fifteen. Ah two டேபிள்ல வராது. த்ரீ ஃபைவ் ஆர் ஃபிஃப்டீன். அப்ப பிரைம் நம்பர்னா என்ன சொன்னா ஒவ்வொரு வரைக்கும் அந்த டெஃபினேஷன் சொல்லி பார்த்தா ப்ராக்டிஸ் ஆயிரும். டீச்சர் டெஃபினேஷன்லாம் சொல்லணுமே அப்படின்னா அது கீ பாயிண்டா கூட சொல்லிக்கலாம். சரியா? Which is divisible by one and itself. இங்க ஃபைவ்க்கு எழுதணும் போது என்னன்னா ஒன் இன்ட்டு ஃபைவ் மட்டும்தான் எழுதணும். One and it self, it செல்ஃப்னா அதே நம்பர். பட் ஃபிஃப்டீன் சொல்லி போடும்போது ஒன்னு ஃபிஃப்டீன் த்ரீ அண்ட் ஃபைவ் எல்லாம் வருது. ஸோ இதெல்லாம் என்ன நம்பர்ல வரும்? பிரைம் நம்பர்ஸ்ல கேட்டகரியில வராது. ஸோ அப்போ ஃபைவ்க்கு வந்து ஒரே ஒரு நம்பர் தான், அதுக்கு அதுவே பிரைம் நம்பர். ஓகே மேடமா? ஸோ இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டா ஒரு சில விஷயங்கள் படிச்சிருக்கோம். அடுத்து ஒரு சின்ன விஷயங்கள் சொல்லிடுறேன். பிரைம் பார்த்தாச்சு. அடுத்து ட்வின் பிரைம் நம்பர்னா என்ன, அடுத்த கிளாஸ்ல என்ன நல்லா பார்த்துக்கலாம், ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. ஸோ ட்வின் பிரைம் நம்பர்ஸ்னா என்ன, தமிழ்லன்னா என்னன்னா இரட்டை பகாயன், இரட்டை பகாயன். ஓகேவா? ஸோ இது இது படிப்போம். இதெல்லாம் என்னன்றத ஒரு இன்ட்ரோ கூட படிச்சுக்கிறோம். இதை தாண்டி என்ன டீச்சர் இருக்கு அப்படின்னா டிவிசிபிலிட்டி ரூல். சரியா? ஸோ வகுப்படும் எண்களுக்கு எதுவும் ரூல்ஸ் இருக்கானா? எஸ் இருக்கு. இப்போ ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும் உங்களுக்கு முடிஞ்சா நான் காமிக்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. அட்லீஸ்ட் ஒன்னே ஒன்னாவது இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So divisibility rule of number two எப்படிப்பா இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்றது தெரியும்னு நினைக்கிறேன். யா, இங்க பாருங்க, அதுவும் சேர்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா படிப்போம், ஒரே நாள்ல எல்லாம் படிக்க முடியாது இல்லம்மா. சரி, இப்ப டிவிசிபிலிட்டி பை ஒன்னு பாருங்களேன். All numbers which are divisible by one, எல்லா நம்பரும் ஒன்னால வகுப்படுமா? ஆமா. ஓகே, அடுத்து என்னப்பா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்ப டூ எடுத்துக்கோங்களேன். இப்ப இங்க கொடுத்துருக்க நம்பர் பெரிய நம்பரா இருக்கு. ஸோ அதுக்காக ஒரு குட்டி நம்பர் எடுத்துக்கேன். நம்ம எப்பயும் செஞ்சா பன்னெண்டே எடுத்துக்கிறோம்ப்பா. ஸோ டுவெல்லால டுவெல்லால டிவைட் ஆகிற பிரைம் நம்பர்ஸ் என்னது? இங்க பாருங்க, இதுதான் பிரைம் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, the last digit என்ன சொன்னோம்? என்ன சொன்னோமா? Zero two four six eight. So இதெல்லாம் பார்த்தது ஞாபகம் இருக்கா? ஜஸ்ட் லாஸ்ட் டிஜிட் வந்து the unit digit has to be end up with zero two four six eight. Just ஒன்னே ஒன்று தான் இன்னைக்கு நம்ம கத்துருக்கோம். அடுத்தடுத்த கிளாஸ்ல இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துக்கலாம். ஓகேவா? சரி. ஸோ அடுத்த கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு புதுசா ஒரு விஷயம் படிக்கிறோம்ல, அதுல ட்வின் பிரைம்னா என்னன்ற புது விஷயத்தையும் சேர்த்து கத்துக்கலாம். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா ஸ்டூடெண்ட்ஸ்?
ஏதாவது இருந்தா தாராளமா சாட் பாக்ஸ்ல கேளுங்கடா. ஸோ நீங்க கேட்க கேட்க தான் உங்களுக்குமே ரைட்டோ தப்புன்னுலாம் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. சரியாம்மா? ஜஸ்ட் நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயத்த டீச்சர் கிட்ட சொல்றோம். ரைட்டுனாலும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, தப்புன்னா டீச்சர் கரெக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணி கேட்கணும். சரிடா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸை வைண்ட் அப் பண்ணலாம். யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேடா. Thank you students, thank you to all. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய் ஹிந்த்.